வாழ்வின் வரம். நாம தனிக்குடித்தனம் போகப் போறோம். சின்னதா அழகான வீடு கூட பார்த்துட்டேன். மணக்கோலம் தந்த மகிழ்வோடு பால் சொம்புடன் வந்து நின்ற பைந்தமிழிடம் சொன்னான் பரசுராமன். என்ன சொல்றீங்க? என் குடும்பத்தைத்தான் உனக்குத் தெரியுமே. இரண்டு தங்கை, இரண்டு தம்பி, விதவை அம்மா. எல்லாருக்கும் நான்தான் திசைகாட்டி. வறுமை, கஷ்டம், பிரச்சனை இப்படி எல்லாமே என் இளமையின் கனவுகளை விழுங்கிவிட்டன. நான் இயந்திரமாகி விட்டேன். இளைப்பாற நிழல் வேண்டும் எனக்கு. இந்த சுயநலம் தப்பு இல்லையா? குடும்பம், உறவு, பாசம், பந்தம் எல்லாம் எனக்கு அலுத்து விட்டது. திருமணம் முடிந்ததும் தனிக்குடித்தனம் போகணும். கவலை, பிரச்சனை மறந்து சந்தோஷமா வாழ விரும்புகிறேன். இதுபற்றி அம்மாவிடம் நீதான் பேசணும் பக்குவமா எடுத்து. எடுத்து சொல்லணும். வீட்டுக்கு நான் ஒரே பெண். இந்த வீட்டில் உள்ளது போல தம்பிகள் தங்கைகள் என்று எனக்கு யாருமே இல்லை. தனியாய் எப்போதும் வெறுமையாய் கிடந்து தவித்தவளுக்கு இந்த பெரிய குடும்பத்தில் அடியெடுத்து வைத்ததில் எத்தனை பெரிய சந்தோஷம் தெரியுமா? நீ என்ன சொல்ற? அன்பு செய்வதும் அறம் செய்வதும் வாழ்வின் வரங்கள். உறவுகளின் பாச பந்தம்தான் மனிதனுக்கு பெரும் சொத்து. சுயநலத்தோடு நாம மட்டுமே நான்கு சுவர்களுக்குள் முடங்கிக் கொள்வதில் லாபம் இல்லை. அதான் சொல்றேன். பெரிய வசதியான வீடாய் பாருங்க. எல்லோரும் கூடி வாழலாம் என்றாள் பைந்தமிழ்.